ஓவர் ஸ்பீடு கேஸ் எப்படி போடுறாங்க, அதுலேருந்து தப்பிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஓவர் ஸ்பீடு கேஸு ரெண்டு விதமாக போடுறாங்க. ஒன்று, டெம்பரவரியாக ஓவர் ஸ்பீடு கேமராவை கையில் எடுத்துக்கிட்டு எந்தெந்த இடத்துலலாம் வண்டிங்க ஓவர் ஸ்பீடு ஓட்டுவாங்களோ அங்கங்கெல்லாம் நிப்பாட்டி காரில் உட்காந்து ட்ரேஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த வண்டி எவ்வளோ வேகத்தில் வருது அப்படின்னு ட்ரேஸ் பண்ணி அந்தந்த வண்டி மேலே கேஸ் போடுவாங்க. இதுலேருந்து தப்பிக்க முடியாது. தப்பிக்கணும்னா தூரத்தில் வரும்போதே அந்த ஸ்பீடு கேமராவை பார்த்துட்டு ஸ்லோ பண்ணி வரணும். தப்பிக்கவே முடியாத மாதிரி இன்னொரு ஓவர் ஸ்பீடு கேஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைவேஸ்லலாம் அங்கங்கே கேமரா வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி கேமரா. இந்த கேமராவை பார்த்தோன்னே எல்லோரும் என்ன பண்ணுவீங்க, ஓவர் ஸ்பீடு கேஸ்லேருந்து தப்பிச்சிடலான்னு சொல்லி ஸ்லோவாக போவீங்க. ஆனால் அதுதான் இல்லை. இப்போ ஒரு இடத்துல இந்த கேமரா வச்சுருக்காங்க, குறிப்பிட்டு இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இதே மாதிரி கேமரா இன்னொன்று இருக்கும். அந்த கேமரா இருக்கிற இடத்துல மட்டும் ஸ்லோவாக போனால் கேஸ்லேருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. அவங்க எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, இந்த one two three four number கொண்ட வண்டி ஃபஸ்ட்டு இருக்கிற கேமராவை பத்து மணிக்கு பாஸ் பண்ணால் அடுத்த ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கிற கேமராவை பதினோரு மணிக்கு தான் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டமில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நம்பர் கொண்ட வண்டி பதினோரு மணிக்கோ இல்லை அதை தாண்டி அடுத்து இருக்கிற கேமராவை பாஸ் பண்ணால் பிரச்சனை கிடையாது. பதினோரு மணிக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ முன்னாடி அந்த கேமராவை பாஸ் பண்ணிட்டாலும் கண்டிப்பாக ஓவர் ஸ்பீடு கேஸு போடுவாங்க. எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேமரா இருக்கிறதுல நீங்கள் ஸ்லோவாக தான் போனீங்க, அந்த கேமராவுக்கும் இந்த கேமராவுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் நீங்கள் ஓவர் ஸ்பீடு ஓட்டிருக்கிறீங்க. ஓவர் ஸ்பீடு ஓட்டுனதுனால தான் உங்கள் வண்டி அஞ்சு நிமிஷம் முன்னாடி அடுத்த கேமராவுக்கு வந்திருக்கு அப்படின்னு டைம் பேஸ் பண்ணி ஓவர் ஸ்பீடு கேஸ் போடுவாங்க. இதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. ஏன்னா இது போலீஸ்காரங்க உக்காந்து போகிறதில்ல, கம்ப்யூட்டரோ இல்லை லேட்டஸ்ட்டாக வந்துருக்கிற ஏஐ டெக்னாலஜி கொண்ட கேமராவோ ஆட்டோமேட்டிக்காக போடுற கேஸ் இது. அதனால் நீங்கள் ஓவர் ஸ்பீடு ஓட்டினா எப்போவாவது ஒரு முறை மாட்டாமல் தப்பிக்கலாம், ஆனால் எப்போவுமே தப்பிக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவு ஓவர் ஸ்பீடு யாரும் ஓட்டாதீங்க. இது எனக்கு தெரிஞ்சது. நான் எதாவது தப்பாக சொல்லியிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நிறைய பேர் என் வீடியோ எப்படி தொடர்ந்து பார்க்குறது அப்படின்னு கேட்டீங்க. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் மிஸ்டர் டிரைவர் அப்படின்னு போட்டு தேடினீங்கன்னா இந்த சிவப்பு கலர் சட்டை போட்ட என்னுடைய படம் வரும். அந்த சேனலை, பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா என் வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனுஷனுக்கு கடிச்ச கதையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் டீசலை திருடுவங்க, பேட்டரியை திருடுவங்க, ஸ்டெப்னி திருடுவங்கெல்லாம் இப்போது லோடோட வண்டியவே திருட முடிவு பண்ணி ஒரு புது வேஷம் போட்டிருக்கிறாங்க. எப்போவுமே வழக்கம் போல் சொல்கிறது தான், நீங்கள் ஒரு டிரைவராக இருந்தால் நம்ம பேஜை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா டிரைவராக இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க, அவங்களுக்கு அந்த வீடியோ தேவைப்படும். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.